வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்தை பார்க்கலாம்.
வணக்கம் நண்பா. ஸ்டாக் மார்க்கெட் சார்ட்ஸ் உங்ககிட்ட பேசுன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த பகுதியில அந்த சார்ட்ஸோட ரகசிய மொழியை நாம கத்துக்க போறோம். விலை ஏற போகுதுன்னு எப்படி முன்கூட்டியே கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க, ஒரு த்ரில்லான ரைடுக்கு ரெடி ஆகுங்க.
இந்த சார்ட்ல இருக்கிற கோடுகள்லாம் சும்மா கிறுக்கறதில்ல. அது மார்க்கெட்டோட அடுத்த மூவ் என்னன்னு நம்ம கிட்ட சொல்லுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இந்த வடிவங்களுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அதை நம்ம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்க போறோம்.
ஸ்டாக் மார்க்கெட்டை எது இயக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? பெரிய பெரிய கம்ப்யூட்டர்ஸா, இல்ல நிதி நிபுணர்களா? இல்லவே இல்ல. நம்மள மாதிரி மனுஷங்களோட ரெண்டே ரெண்டு உணர்ச்சி தான், பயம் அப்புறம் பேராசை. பயம் நம்மள விற்க வைக்குது, பேராசை நம்மள வாங்க வைக்குது. இந்த ரெண்டு உணர்ச்சிகள் தான் சார்ட்டோட கதையையே எழுதுது.
இந்த பயமும் பேராசையும் சும்மா போகாத. ஒரு திருடன் கைரேகையை விட்டுட்டு போற மாதிரி சார்ட்ல சில தடயங்களை விட்டுட்டு போகும். அததான் நாம பேட்டர்ன்ஸ்னு, அதாவது வடிவங்கள்னு சொல்றோம். சரி, நம்மளோட முதல் க்ளூவை கண்டுபிடிக்க ரெடியா? மார்க்கெட் ஒரு பெரிய சரிவுக்கு அப்புறம் போதுண்டா சாமி you turn போட போகுதுன்னு சொல்ற ஒரு பேட்டர்ன் இது. இத டபிள்யூ பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அடையாளம்.
இதோட பேரு Double Bottom. சிம்பிளா ஞாபகம் வச்சுக்க டபிள்யூ பேட்டர்ன் சொல்லலாம். பார்க்கவே இங்கிலீஷ்ல டபிள்யூ எழுத்து மாதிரியே இருக்கும். அதான் அதோட அடையாளம்.
இதை ஈஸியா புரிஞ்சிக்க ஒரு பந்தை நினைச்சுக்கோங்க. அது மாடியில இருந்து கீழே விழுது, தரையில படுது. இந்த தரைய தான் நாம ட்ரேடிங்ல சப்போர்ட்னு சொல்றோம். பட்டு ஒரு பவுன்ஸ் ஆகுது. மறுபடியும் அதே சப்போர்ட்ல பட்டு இந்த தடவை முன்ன விட பயங்கர ஃபோர்ஸா மேல எழும்புது. விலை ரெண்டு தடவை ஒரே சப்போர்ட்ல பட்டு திரும்புறது தான் இந்த டபிள்யூ ஷேப். இதுக்கு என்ன அர்த்தம்னா, விக்கிறவங்க டயர்ட் ஆயிட்டாங்க, இனி வாங்குறவங்க தான் கேம்ல இருக்காங்கன்னு அர்த்தம்.
அடுத்த க்ளூவுக்கு போலாமா? மார்க்கெட் ஒரு பெரிய பிரேக் அவுட்டுக்கு தயாராகும் போது இந்த பேட்டர்ன் வரும். ஒரு கதவை தட்டிக்கிட்டே இருந்தா என்னாகும்? உடைச்சிட்டு வெளில வரும்ல, அது மாதிரி தான் இதுவும்.
பேர் வந்து Ascending triangle, அதாவது ஏறுமுக முக்கோணம். இதுல விலை ஒரு முக்கோணத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு முட்டி மோதும்.
ஒரு கதவை மறுபடியும் மறுபடியும் தட்டுற மாதிரி யோசிச்சு பாருங்க. விலை வந்து ஒரே ரெசிஸ்டன்ஸ் லெவல்ல, அதாவது ஒரு கூரைன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து தட்டிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு தடவையும் இன்னும் கொஞ்சம் பலமா தட்டுது. கடைசியில என்னாகும்? கதவு உடைஞ்சிடும். அந்த மாதிரி விலை அந்த மேல இருக்கிற கோட்டை உடைச்சிட்டு ராக்கெட் மாதிரி மேல போகும்.
இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேட்டர்ன் பத்தி பார்க்கலாம். Cup and handle. பேருக்கு ஏத்த மாதிரி பார்க்க ஒரு டீ கப் மாதிரி கியூட்டா இருக்கும். ரொம்ப வித்தியாசமான பேட்டர்ன் இது.
இந்த பேட்டர்னை பாருங்க. முதல்ல விலை ஒரு அழகான யூ ஷேப்ல ஒரு வளைவு போடுது. இதுதான் நம்ம கப். அதுக்கப்புறம் சின்னதா ஒரு சரிவு வரும். இதுதான் அந்த கப்போட கைப்பிடி. எப்போ விலை அந்த கைப்பிடியோட உயரத்தை தாண்டி மேல போகுதோ அப்போதான் வாங்க சரியான டைம். இங்க ஒரு சின்ன டிப் சொல்றேன். அந்த கப்போட ஆழம் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு விலை மேல போக வாய்ப்பு இருக்கு. சோ கப் எவ்ளோ ஆழமா இருக்கோ லாபமும் அந்த அளவுக்கு பெருசா இருக்கலாம். சரி, அடுத்த ரெண்டு பேட்டர்ன்ஸும் ஒரு லாங் டிரைவ்ல வர்ற ரெஸ்ட் ஏரியா மாதிரி. மார்க்கெட் கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கிட்டு திரும்பவும் தன்னோட மேல் நோக்கிய பயணத்தை தொடரப் போகுதுன்னு காட்டுறது தான் இது. இதுங்க பேரு புல் ஃபிளாக், புல் பெனன்ட். ரெண்டும் அண்ணன் தம்பி மாதிரி தான். விலை நல்லா வேகமா ஏறினதுக்கு அப்புறம் இதுதான் கொடி கம்போன்னு சொல்லுவோம். கொஞ்ச நேரம் சைட்ல போகும். அந்த நகர்வு ஒரு செவ்வக ஷேப்ல இருந்தா அது ஃபிளாக், ஒரு முக்கோண ஷேப்ல இருந்தா அது பெனன்ட். இந்த சின்ன பிரேக் முடிஞ்சதும் விலை திரும்பவும் விட்ட இடத்துல இருந்து மேல போக ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம். இது வரைக்கும் நாம பெரிய பேட்டர்ன்ஸ பார்த்தோம். இப்போ ஒரு மைக்ரோஸ்கோப் எடுத்து ஒரே ஒரு கேண்டில் ஸ்டிக், அதாவது ஒரே ஒரு நாள் ட்ரேடிங் எப்படி மார்க்கெட்டோட அடுத்த கட்டத்தை பத்தி நமக்கு க்ளூ கொடுக்குதுன்னு பார்க்க போறோம். இதோட பேரு புல்லிஷ் என்கல்ஃபிங். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பெரிய மீன் சின்ன மீனை முழுங்குற மாதிரி. இது ஒரு பவர்ஃபுல்லான சிக்னல். இந்த ஸ்லைட பாருங்க. நேத்து ஒரு சின்ன செவப்பு கேண்டில் வந்திருக்கு. அதாவது வித்தவங்க கண்ட்ரோல்ல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய பச்சை கேண்டில் வந்து நேத்தைய செவப்பு கேண்டில முழுசா முழுங்கிருச்சு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நேத்து வித்தவன்லாம் காலி, இனிமே வாங்குறவன் தான் ராஜான்னு சந்தை சொல்லுது. இது ஒரு டவுன் ட்ரெண்ட் முடிய போகுதுன்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சிக்னல். நம்ம லிஸ்ட்ல கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான pattern inverse head and shoulders. இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்க தலைக்கீழா நிக்கிற ஒரு மனுஷனை கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன்ல 3 பள்ளம் வரும். முதல்ல ஒரு இடது தோள்பட்டை, அப்புறம் அதை விட ஆழமா ஒரு தலை, அதுக்கப்புறம் ஒரு வலது தோள்பட்டை. இந்த 3 பாயிண்ட்டையும் சேர்க்கிற நெக் லைன் ஒரு கோடு இருக்கும். எப்போ விலை அந்த நெக்லைனை உடைச்சிட்டு மேல போகுதோ அப்போ கரடி சந்தை முடிஞ்சு காளை சந்தை ஆரம்பிக்க போகுதுன்னு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்குது. சரி நண்பா, இப்போ உங்க கையில காசு பாக்கறதுக்கு சில பவர்ஃபுல்லான டூல்ஸ் இருக்கு. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சூப்பரான உளி இருந்தா மட்டும் பத்தாது, அது எப்படி செதுக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த பேட்டர்ன்ஸ்லாம் மந்திரம் கிடையாது, உங்களுக்கு கண்டிப்பா ஒழுக்கம் வேணும். ஆனா ஒரு நிமிஷம் ஜாக்கிரதையா இருங்க. மார்க்கெட் ரொம்ப தந்திரமானது. சில சமயம் பிரேக் அவுட் ஆகுற மாதிரி ஆகி நம்மள ஏமாத்தி பொறியில சிக்க வைக்க பாக்கும். இதத்தான் ஃபேக் அவுட்னு சொல்வோம். ஆனா பயப்படாதீங்க, இந்த வலையிலிருந்து தப்பிக்கவோ நமக்கு சில விதிகள் இருக்கு. இதோ உங்களை பாதுகாப்பா வச்சுக்க 3 பொன் விதிகள். 1, அவசரமே படாதீங்க. பேட்டர்ன் முழுசா ஃபார்ம் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. 2, ஈகோ பார்க்காதீங்க. நம்ம கணிப்பு தப்பா போச்சுன்னா சின்ன நஷ்டத்தோட வெளியே வந்துடுங்க. அதுக்கு தான் ஸ்டாப் லாஸ். 3, பேராசைப்படாதீங்க. லாபத்துக்கான ஒரு டார்கெட்டை செட் பண்ணுங்க. அது வந்ததும் வெளியே வந்துருங்க.
இப்போ புல்ஸ், அதாவது காளைகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கத்துக்கிட்டீங்க. அடுத்ததா பியர்ஸ், அதாவது கரடிகளை பத்தி, அதாவது மார்க்கெட் எப்போ விழப்போகுதுன்னு காட்டுற பேட்டர்ன்ஸ பத்தி தெரிஞ்சுக்க ரெடியா இருக்கீங்களா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பகுதியில பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.